Hi friends, இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையான முதல் ஒரு நாள் போட்டியை இந்திய அணி வந்து வெற்றியோடு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பந்து வீச்சாளர்கள் வந்து சிறப்பாக வந்து செயல்பட்டிருப்பாங்க. நியூசிலாந்து அணியில் வந்து பேட்டிங் அப்படின்னு பார்க்கும்போது வில்லியம்சன் மட்டும்தான் வந்து அறுபத்தி நாலு ரன்கள் அடிச்சிருப்பாரு. கொஞ்ச நேரம் வந்து ராஸ் டெய்லர் வந்து நிலைச்சு நின்று விளையாண்டுருப்பாரு. அவரும் இருபத்தி நாலு ரன்ல வந்து அவுட் ஆயிருப்பாரு. மற்ற வீரர்கள் வந்து சரியாக விளையாடலை. ராஸ் டெய்லரோட சமீப கால ஆவரேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அபாரமாக இருக்குது. பல போட்டிகளை வந்து கண்டினியூஸாக வந்து அரை சதங்கள் அடிச்சார். ஆனால் ராஸ் டெய்லரை இந்திய அணி வந்து அபாரமாக வந்து அவுட் ஆக்கியிருக்காங்க. இந்திய அணியில் வந்து பந்து வீச்சாளர்கள் அப்படின்னு முகமது ஷமி வந்து அபாரமாக பால் போட்டு மூணு விக்கெட் வந்து எடுத்திருப்பாரு. அதேமாதிரி சஹால் வந்து ரெண்டு விக்கெட் எடுத்திருப்பாரு. குல்தீப் யாதவ் வந்து நாலு விக்கெட் எடுத்திருப்பாரு. கேதர் ஜாதவ் வந்து ஒரு விக்கெட் வந்து எடுத்திருப்பாரு. சஹால் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான ரெண்டு விக்கெட் எடுத்திருப்பாரு. ஒன்று வந்து லாதம் அவர் வந்து அவுட் ஆக்கியிருப்பாரு. அதாவது வந்து அடுத்து வந்து ராஸ் டெய்லர் ரெண்டு பேரையும் அவுட் ஆக்கியிருப்பாரு. ரெண்டு பேருக்குமே அவரே பால் போட்டு அவரே வந்து கேட்ச் பிடிச்சிருப்பாரு. குல்தீப் யாதவ் வந்து சூப்பராக பால் போட்டிருப்பாரு. முகமது ஷமி வந்து மிரட்டியிருப்பாரு. இந்த போட்டி முடிஞ்ச பிறகு விராட் Kohli வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பந்து வீச்சாளர்கள் வந்து ரொம்ப அற்புதமாக வந்து செயல்பட்டிருக்காங்க. இதற்கு மேலே வந்து பெஸ்ட்டான ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுக்கவே முடியாது. பந்து வீச்சாளர்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து பால் போட்டிருக்காங்க. எங்களுடைய டார்கெட் படி பார்த்தீங்க அப்படின்னா முந்நூறு ரன்கள் அப்படிங்கிறது வந்து நாங்கள் வந்து இலக்கா நிர்ணயிச்சோம். ஆனால் வந்து நியூசிலாந்து வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு ரன்னுக்கே வந்து பந்து வீச்சாளர்கள் ஆல் அவுட் ஆக்கியிருக்காங்க. அதனால வந்து இந்த வெற்றி வந்து பந்து வீச்சாளர்களுக்கு தான் அப்படின்னு விராட் Kohli வந்து சொல்லியிருக்காரு. அதே சமயம் வந்து முப்பத்தி எட்டு ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து அணி வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. ஸோ வந்து வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு வந்து அதிகமான வேலை வைக்காம குல்தீப் யாதவ் மற்றும் சஹால் இவங்க ரெண்டு பேருமே வந்து போட்டியை வந்து முடிச்சு வச்சிருப்பாங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.